Hi friends, welcome to Vennila vlog. இன்றைக்கி கார்த்திகை 6-ஆம் நாள். வாங்க எல்லாருமா சேர்ந்து ஒன்றா சாமி கும்பிடலாம்.
அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனி அப்பன். தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனி அப்பன். கள்ளம் கபடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு களித்திருப்பான். துள்ளி வரும் வடிவேலுக்கு மேலொரு ஜோதி பிளம்பும் உண்டோ? அந்த சுப்பையன் மேலொரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ? வெள்ளி முகம் 12ஐயும் கண்ட பின் வேறொரு சொர்க்கம் உண்டோ? ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேலனை வெல்வதுண்டோ?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு பாட்டு பாடி மந்திரம் சொல்லி சாமி கும்பிடுங்க. நல்ல ஒரு வைபாக இருக்கும். சூப்பராக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வீடியோஸ் போடுறேன். நீங்களும் எனக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் வீட்டிலலாம் இந்த கார்த்திகை மார்கழியை வந்து இந்த விளக்கேற்றி சாமி கும்பிட்டு வழிபடுவீங்க அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.